என் மகளே, என் மகனே, கர்த்தராகிய நான் உங்களுடனே தினமும் பேசிக் கொண்டிருக்கிறேன். நான் என்ன பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதை நீங்கள் கேட்கிறீர்களா? என் மகளே, என் மகனே, தினமும் நீங்கள் செல்லக்கூடிய பாதையானது நன்மையானதாக இருந்தால்தான் நீங்கள் அந்த பாதையினில் மகிழ்ச்சியாக நடக்க முடியும். அப்படி என்னை நம்பியிருக்கக்கூடிய என் ஜனமாகிய உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பியிருக்கிறேன். நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும், உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன் என்று எழுதியிருக்கபடியாக என் மகளே, என் மகனே, நீங்கள் நடக்கக்கூடிய வழியை கர்த்தராகிய நான் உங்களுக்கு காட்டுகிறேன். எந்த வழியில் நீங்கள் நடக்க வேண்டும் என்று கர்த்தராகிய நான் சொல்லுகிறேனோ அந்த வழியில் நீங்கள் செல்லுங்கள். என் ஜனமாகிய உங்களுக்கு அனுதின வாழ்க்கையில் இந்த வேதாகம வாக்குத்தத்த ஜெபம் மிகவும் முக்கியம். நீங்கள் எந்த வழியில் நடக்க வேண்டும் என்பதை கர்த்தரிடத்தில் ஜெபத்தினிலே கேளுங்கள். நீங்கள் ஜெபத்தினிலே கர்த்தரிடத்திலே விசுவாசத்தோடு ஆலோசனை கேட்கும் பொழுது கர்த்தராகிய நான் உங்களுக்கு நீங்கள் செல்லக்கூடிய வழியில நீங்கள் எப்படி செல்ல வேண்டும் என்பதை உங்களுக்கு ஆலோசனையாக தருவேன். உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு உங்களுடைய உள்ளத்தினை பாதிக்கக்கூடிய காரியத்தினை குறித்து நீங்கள் கர்த்தரிடத்திலே ஜெபம் செய்யுங்கள். நீங்கள் ஜெபம் செய்யும் பொழுது கர்த்தராகிய நான் உங்களை வழிநடத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். என் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய உங்களுக்கு கர்த்தராகிய நான் ஒரு நல்ல தகப்பனாக இருப்பதினால் நீங்கள் எந்த வழியிலேயே செல்ல வேண்டும் என்பதை சொல்லுவேன். நீங்கள் ஜெபத்தினிலே கர்த்தாவே, நாங்கள் நடக்க வேண்டிய வழியினை எங்களுக்கு காட்டுங்கள். நாங்கள் இந்த காரியத்திலேயே என்ன செய்ய வேண்டும்? கர்த்தாவே, எங்களுக்கு இருக்கக்கூடிய தடுமாற்றத்திலே நாங்கள் எந்த மாதிரியாக நடக்க வேண்டும் என்று நீங்கள் ஜெபத்தினிலே என்னை நோக்கி கேளுங்கள். அப்பொழுது கர்த்தராகிய நான் உங்களுக்கு ஆலோசனைகளை வழங்கி உங்களை வழிநடத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். கர்த்தராகிய நான் உங்களுடனே இருந்து உங்களை வழிநடத்துவதால் நீங்கள் நிறைவானவர்களாக இருப்பீர்கள். கர்த்தராகிய நான் உங்களுடனே இருப்பதினால் நீங்கள் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் ஏழாம் வசனம். நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாயிருப்பார்கள் என்று எழுதியிருக்கபடியாக என் மகளே, என் மகனே, நீதிமான்களாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே உத்தமன்களாக நடக்க வேண்டும். தீமையான காரியங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே நீதிமான்களாக வாழக்கூடிய நீங்கள் இடம் கொடுக்க கூடாது. நீங்கள் எந்த ஒரு காரியம் செய்தாலும் அந்த காரியத்திலே நீதிமான்களாக நடந்து கொள்ள வேண்டும். உலகத்தில் உள்ள மனிதர்கள் எந்த வழியில் நடந்தாலும் என் ஜனமாகிய நீங்கள் நீதிமான்களாக நடக்க உங்களை கர்த்தரிடத்திலே ஒப்புக் கொடுத்து வாழ வேண்டும். தீமையான எந்த ஒரு காரியத்திலும் நான் செய்ய மாட்டேன் என்று நீங்கள் உங்கள் உள்ளத்திலே உறுதியாக தெரிவித்துக் கொள்ள வேண்டும். தவறான வழியில் நான் செல்ல மாட்டேன் என்று உறுதி கொள்ள வேண்டும். நீதிமான்களாக வாழக்கூடிய நீங்க மற்றவங்களை ஏமாற்றி பணம் சம்பாதிப்பது, மற்றவங்களை ஏமாற்றி அவங்களை குற்றவாளிகளாக சித்தரிப்பது போன்றவைகளை செய்யக்கூடாது. என் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நீங்கள் எந்த ஒரு காரியம் செய்தாலும் அந்த காரியத்திலே நீதியான காரியத்தினை செய்ய வேண்டும். நீங்கள் உத்தமமாய் நடக்க கர்த்தரிடத்திலே உங்களை ஒப்புக் கொடுத்து வாழுங்கள். நீங்கள் நீதிமான்களாக நடக்கும் பொழுது நீங்கள் மட்டுமல்லாமல் உங்கள் சந்ததியே ஆசீர்வதிக்கப்படும் என்று கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன். உங்களுடைய பிள்ளைகளும் பாக்கியவான்களாக இருப்பார்கள் என்று சொல்லுகிறேன். உங்கள் சந்ததியே ஆசீர்வதிக்கப்படும் என்று கர்த்தராகிய நான் சொல்லுவது உங்களுக்கு எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் என்பதை சிந்தித்து பாருங்கள். அதனால் என் மகளே, என் மகனே, நீங்கள் எப்பொழுதும் நீதிமான்களாக பரிசுத்தவான்களாக உங்களுடைய வாழ்க்கையிலே வாழுங்கள். சிந்தித்து பாருங்கள், நீங்கள் இன்றைக்கு செய்யக்கூடிய தவறான காரியம் மற்றவர்களை ஏமாற்றுதல் போன்ற காரியங்களில் செய்தால் உங்கள் சந்ததியின் வாழ்க்கை பாதிக்கப்படும் அல்லவா? மற்றவர்களை ஏமாற்றி அநியாயமாய் சம்பாதிக்கின்ற பணம் உங்களுடைய சந்ததிக்கு ஆசீர்வாதமாக இருக்காது என்று கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன். அதனால் என் மகளே, என் மகனே, நீங்கள் அநீதியாய் எந்த ஒரு காரியத்தினையும் செய்யாமல் இருங்கள். நீங்கள் உத்தமமாய் நடக்க அர்ப்பணித்துக் கொண்டால் உங்கள் பிள்ளைகளும் பாக்கியவான்களாக இருப்பார்கள் என்று சொல்லுகிறேன். உங்கள் பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று சொல்லுகிறேன். என் மகளே, என் மகனே, நீங்கள் கர்த்தராகிய என்னுடனே நடக்கிறீர்களா என்பதை சிந்தித்துப் பாருங்கள். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். சங்கீதம் பதினேழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், என் காலடிகள் வழுவாதபடிக்கு என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும் என்று எழுதியிருக்கபடியாக என் மகளே, என் மகனே, நீங்கள் ஜெபம் செய்யும் பொழுது, தேவனே, என் காலடிகள் தவறான பாதையில் சென்று விடாதபடி என்னை ஸ்திரப்படுத்தும் என்று என்னை நோக்கி நீங்கள் ஜெபம் செய்ய வேண்டும். தேவனே, உம்மோடு கூட இணைந்து நான் நடக்க வேண்டும் என்று ஜெபம் செய்யுங்கள். என் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நீங்கள் எந்த வழியிலே நடக்கிறீர்கள் என்பதை சிந்தித்துப் பாருங்கள். நீங்களே கர்த்தருடைய வழியிலே நடந்தால் உங்களுக்கு எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் என்பதை சிந்தித்துப் பாருங்கள். என் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நீங்கள் இந்த பூமியிலே வாழும் பொழுது என்ன மாதிரியான காரியங்கள் செய்ய வேண்டும், எந்த மாதிரியான வழியில் நீங்கள் நடக்க வேண்டும் என்று உங்களுக்கு கர்த்தராகிய நான் இந்த வேதாகமத்தில் வைத்திருக்கிறேன். என் மகளே, என் மகனே, நீங்கள் என்னை பின்பற்றி நடக்கும்படியாகவே உங்களுக்கு வேதாகமத்தினை வைத்திருக்கிறேன். அதற்கு நீங்கள் வேதாகமத்தினை முழுமையாக ஏற்றுக்கொண்டு வேதாகமத்தில் எழுதப்பட்டுள்ளவைகளின் படியாகவே நீங்கள் நடக்க உங்களை ஒப்புக் கொடுத்து வாழ வேண்டும். என் மகளே, என் மகனே, உலக மக்கள் நடக்கக்கூடிய வழியிலே நான் நடக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. என் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நீங்கள் கர்த்தருடைய வழியிலே நடக்க வேண்டும். இன்று ஏதோ ஒரு காரணங்களுக்காக உபத்திரவமாக இருக்கிறது என்று கலக்கிக் கொண்டிருக்கிறீர்களா? இன்று நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தினிலே மற்றவர்களால் ஒரே உபத்திரவமாக இருக்கிறது என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? அப்படிப்பட்ட என் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய உங்களுக்கு கர்த்தராகிய நான் வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். இரண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம், அதிசீக்கிரத்தில் நீங்கும் இலேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்குகிறது என்று எழுதியிருக்கபடியாக என் மகளே, என் மகனே, இன்று உங்களுக்கு இருக்கக்கூடிய உபத்திரங்களானது அதிசீக்கிரத்தில் நீங்கும் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். நீதிமான்களாக வாழக்கூடிய உங்களுக்கு உபத்திரவங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே வரத்தான் செய்யும். ஆனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த லேசான உபத்திரவங்கள் அது சீக்கிரத்தில் நீங்கும் என்று வாக்கு கொடுக்கிறேன். என் மகளே, என் மகனே, நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய உபத்திரவங்களைக் கண்டு சோர்ந்து போகாமல் இருங்கள். அதிசீக்கிரத்தில் இந்த உபத்திரங்கள் உங்களை விட்டு நீங்கிவிடும் என்று சொல்லுகிறேன். என் பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் என்ன சொன்னாலும், உங்களுக்கு எதிராக என்ன காரியங்கள் செய்தாலும் அவர்களை குறித்து நீங்கள் கலங்காமல் நேர்மையாக வாழுங்கள். ஏனென்றால் நீங்கள் அந்த உபத்திரவங்களின் வழியாக நடக்கும் பொழுது நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் இறுதியில் கர்த்தராகிய நான் கொடுக்கக்கூடிய கனமகிமையை நீங்கள் பெறுவீர்கள் என்று சொல்லுகிறேன். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்று எழுதியிருக்கபடியாக, என் மகளே, என் மகனே, கர்த்தராகிய நான் உன்னில் மகிமைப்படுவேன். என் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய உங்களால் கர்த்தராகிய நான் மகிமைப்படுவேன். என் மகளே, என் மகனே, நீங்கள் எனக்கு சாட்சியாக இருந்து என்னை மகிமைப்படுத்த முடியும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் என்னை மகிமைப்படுத்த உங்களுக்கு பெலன் வேண்டும் என்று கர்த்தராகிய நான் அறிந்ததின் மூலமாக உங்களுக்கு பரிசுத்த ஆவியின் மூலமாக உங்களுக்கு வல்லமையினை கொடுக்கிறேன். அதை பெற்றுக்கொள்வதற்கு என் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நீங்கள் ஆயத்தமாக இருக்க வேண்டும். என் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நீங்கள் கர்த்தரை மகிமைப்படுத்த வல்லமையை பெற்றிருக்கிறீர்களா என்பதை சிந்தித்துப் பாருங்கள். இப்பொழுது ஜெபம் செய்யுங்கள். தேவனே, உம்முடைய வழிநடத்துதலுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, எங்களுக்கு நீங்கள் ஆலோசனை கொடுத்து எங்களை வழிநடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீங்கள் காட்டிய வழியிலே நடப்பதற்கு நான் உங்களிடத்திலே என்னை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன். என்னை உங்களிடத்திலே ஒப்புக் கொடுத்து வாழ்கிறேன். தேவனே, நான் உம்முடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு என்னுடைய பாவக்கரைகள் நீக்கப்பட்டு நீதிமானாக என்னை உயர்த்தியதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, உத்தமமாய் நடக்க நான் உம்மிடத்திலே என்னை அர்ப்பணிக்கிறேன். தேவனே, எக்காலத்திலும் நான் அநீதிக்கு இடம் கொடுக்காதபடி நீதியும் நேர்மையுமாய் நடக்க எனக்கு கிருபை தாரும். தேவனே, என்னையும் என் சந்ததியையும் நீர் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, உம்முடைய பாதைகளிலே நான் காலிடராதபடிக்கு என்னை நடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, வேதாகமத்தின்படி வாழ என்னை உங்களிடத்திலே ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன். தேவனே, எங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த லேசான உபத்திரங்களுக்காக உம்மை நோக்கி துதிக்கிறோம். தேவனே, எங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த உபத்திரங்களை நீக்குவதற்காக உம்மை நோக்கி துதிக்கிறோம். தேவனே, எங்களுக்கு வரப்போகிற மகிமையை பெறுவதற்காக உம்மை நோக்கி ஆராதிக்கிறோம். தேவனே, எங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த லேசான உபத்திரவங்கள் அதி சீக்கிரத்தில் நீங்கும் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீர். அந்த வாக்கினை நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தாவே, உம்மை மகிமைப்படுத்த நாங்கள் விரும்புகிறோம். கர்த்தாவே, நீங்கள் சந்தோஷப்படும்படியாக வாழ நான் விரும்புகிறேன். தேவனே, என்னில் நீங்கள் மகிமைப்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதற்கு தேவனே, உம்முடைய வல்லமை எனக்கு வேண்டும் என்று என்னை உம்மிடத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் என்று என்னை நோக்கி நீங்கள் ஜெபத்தினிலே ஆராதியுங்கள். அப்பொழுதே உங்களின் ஜெபத்திற்கு செவி கொடுத்து உங்களுக்கு அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் நிறைவாக கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன்.